ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சுயசார்பு மற்றும் வளர்ச்சிக்கான பாரதத்தை கட்டமைக்க சத்ரபதி சிவாஜியின் வரலாறு வழிகாட்டியாக அமையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கிராமப்புற மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கான திட்டங்களை மத்திய அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு மழை வெள்ளம் மற்றும் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஐந்து மாநிலங்களுக்கு ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு கோடி ரூபாய் கூடுதல் நிதியை விடுவிக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. புதிய தலைமை தேர்தல் ஆணையராக திரு ஞானேஷ்குமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா இன்று ஆடவர் பிரிவில் ஜெர்மனியையும் மகளிர் பிரிவில் ஸ்பெயினையும் எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என்று முழக்கமிட்ட மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜியின் முன்னூற்று தொன்னூற்றைந்தாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள காணொலிப் பதிவில் நாட்டின் சுயராஜ்ய கொள்கைக்கு அடித்தளமிட்டவர் வீர சிவாஜி என்று குறிப்பிட்டுள்ளார். வீரத்திற்கும் தலைமைப் பண்புக்கும் இலக்கணமாக திகழ்ந்த சத்ரபதி சிவாஜியின் அரிய பண்புகள் வருங்கால சமுதாயத்தினருக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சுயசார்பு மற்றும் வளர்ச்சிக்கான பாரதத்தை வலுவாக கட்டமைக்க இளைய சமுதாயத்தினருக்கு சத்ரபதி வீர சிவாஜியின் வாழ்க்கை வரலாறு வழிகாட்டியாக அமையும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்நாளில் சத்ரபதி சிவாஜிக்கு தமது வீர வணக்கத்தை தெரிவிப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சத்ரபதி சிவாஜியின் பிறந்த நாளையொட்டி புனேயில் நடைபெற்ற பாத யாத்திரை நிகழ்ச்சியில் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கலந்து கொண்டார். மத்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை மற்றும் புனே மாவட்ட நிர்வாகமும் இணைந்து இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தன. அப்போது பேசிய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா, சுயராஜ்ய சிந்தனைக்கும் சிறந்த அரசு நிர்வாகத்திற்கும் அடித்தளமிட்டவர் சத்ரபதி சிவாஜி என்று குறிப்பிட்டார். பெண்கள் மீது மிகுந்த மதிப்பு கொண்டிருந்தவர் என்றும் அவர் கூறினார். சத்ரபதி சிவாஜியின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மேற்கொண்டு வருவதாகவும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மகாராஷ்டிரா முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ், மாமன்னர் சிவாஜி எழுப்பிய பனிரண்டு கோட்டைகளை யுனெஸ்கோவின் புராதன சின்னமாக அறிவிக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி எடுத்து வரும் முயற்சியை வரவேற்பதாக கூறினார். சத்ரபதி சிவாஜியின் பிறந்தநாளையொட்டி தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், வீரத்திற்கும் வலிமைக்கும் தைரியத்திற்கும் பெயர் பெற்ற சத்ரபதி வீர சிவாஜியின் நிர்வாகத் திறமை, தலைமைப் பண்பு, போர் அணுகுமுறை ஆகியவை என்றும் நினைவுகூரத்தக்கவை என்று கூறியுள்ளார். சாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களின் நலனுக்காகவும் பாடுபட்ட சத்ரபதி வீர சிவாஜியின் பிறந்த நாளில் அவருக்கு தமது வணக்கத்தை தெரிவிப்பதாகவும் திரு எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
கிராமப்புற மக்களுக்கு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தித் தருவதற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று எழுபத்து ஏழாவது ஆப்பிரிக்கா ஆசிய ஊரக மேம்பாட்டு அமைப்பின் செயற்குழு கூட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் பல திட்டங்களை இந்த அமைப்பின் மூலம் ஆப்பிரிக்க நாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள இந்தியா ஆர்வம் கொண்டுள்ளதாக தெரிவித்தார். கிராமப்புற மக்களின் மேம்பாட்டுக்கான உதவிகளை இந்தியா தாராளமாக அளிக்கும் என்றும் அவர் கூறினார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், பிரதமரின் கிராம சாலைகள் திட்டம், அன்னையின் பெயரில் மரம் நடும் இயக்கம், பெண்களை லட்சாதிபதியாக்கும் திட்டம் போன்றவை இந்தியாவின் கிராமப்புற வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். கடந்த ஆண்டு மழை, வெள்ளம் மற்றும் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஐந்து மாநிலங்களுக்கு ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு கோடி ரூபாய் கூடுதல் நிதியை விடுவிக்க மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தலைமையிலான உயர்மட்டக் குழு அனுமதி அளித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆந்திர பிரதேசத்திற்கு அறுநூற்று எட்டு கோடி ரூபாயும், நாகாலாந்திற்கு நூற்று எழுபது கோடி ரூபாயும், ஒடிசாவிற்கு இருநூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாயும், தெலங்கானாவிற்கு இருநூற்று முப்பத்தோரு கோடி ரூபாயும், திரிபுராவுக்கு இருநூற்று எண்பத்தெட்டு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பேரிடர் நிவாரண நிதியாக இந்த தொகை பாதிக்கப்பட்ட மாநிலங்களுக்கு வழங்கப்படுகிறது. மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு ஏற்கனவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டில் இருபத்தேழு மாநிலங்களுக்கு மாநில பேரிடர் நிவாரண நிதியாக பதினெட்டாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு கோடி ரூபாயும், தேசிய பேரிடர் நிவாரண நிதியாக பதினெட்டு மாநிலங்களுக்கு நான்காயிரத்து எண்ணூற்று எட்டு கோடி ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. புதிய தலைமை தேர்தல் ஆணையராக திரு ஞானேஷ்குமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். புதுதில்லியில் தேர்தல் ஆணையர் அலுவலகத்தில் பதவியேற்ற பின் அவர் விடுத்துள்ள செய்தியில், நாட்டில் பதினெட்டு வயது நிரம்பிய அனைவரையும் வாக்களிக்கச் செய்வதற்கு அனைத்து முயற்சிகளையும் தாம் எடுக்கப் போவதாக கூறியுள்ளார். அரசியல் சாசன மாண்பின் அடிப்படையிலும் நாட்டின் தேர்தல் சட்டங்கள் விதிமுறைகள் அடிப்படையிலும் வாக்காளர்களுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம் தொடர்ந்து செயல்படும் என்றும் திரு ஞானேஷ்குமார் தெரிவித்தார். தேர்தல் ஆணையராக திரு விவேக் ஜோஷியும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு.
வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயரின் நூற்று எழுபத்தோராவது பிறந்தநாள் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ் மொழியின் இலக்கிய வளத்தை மீட்டெடுத்த மாபெரும் தமிழறிஞர் அவர் என்றும், பழம்பெரும் இலக்கியங்கள் மற்றும் இலக்கண குறிப்புகளை பிழையின்றி தொகுத்து உரை எழுதிய சிறப்புக்குரியவர் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ் மொழிக்கு அவர் ஆற்றிய அரும்பணியை நினைவுகூர்ந்து இந்நாளில் போற்றுவோம் என்றும் அமைச்சர் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்நாளையொட்டி சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் உள்ள அன்னாரது சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மாநில அமைச்சர்கள் திரு தங்கம் தென்னரசு, திரு மு பெ சாமிநாதன் உள்ளிட்டோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் சார்பில் சென்னையில் பல்வேறு இடங்களில் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வழங்கினார். சென்னை புளியந்தோப்பில் நடைபெற்ற இதற்கான நிகழ்ச்சியில் பேசிய அவர், நகர்ப்புறங்களில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டித் தருவதற்கான பணிகளுக்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக தெரிவித்தார்.
நாம் இன்றைக்கு வட சென்னையை வளர்ச்சி சென்னையாக எப்படி இன்றைக்கு மத்திய சென்னை, தென் சென்னை வளர்ந்து வந்திருக்கிறதோ அதேபோல் இந்த வட சென்னை பகுதியை மாற்றிட வேண்டும், அதை விட பெரிதாக இதை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காகத்தான் அரசு இன்றைக்கு சிறப்பாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த வளர்ச்சி திட்டம் உருவாக்கப்பட இருக்கிறது வடசென்னைக்காக என்று நான் அறிவித்தேன். இப்பொழுது ஆயிரம் கோடி அல்ல, ஆறாயிரத்தி நானூறு கோடியாக உயர்த்தப்பட்டு அந்த பணிகளை எல்லாம் இன்றைக்கு நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல நகர்ப்புற வாழ்விட மேலாண்மை வாரியத்தின் சார்பில் ஐயாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஐநா பாதுகாப்பு சபை சீர்திருத்தங்களுக்கு உலக நாடுகளிடையே விரிவான கருத்தொற்றுமையை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்று ஐநா பொதுச் செயலாளர் திரு அன்டோனியோ குட்டரஸ் தெரிவித்துள்ளார். பன்முகத்தன்மை மற்றும் உலக நாடுகளின் நிர்வாக சீர்திருத்தம் குறித்த கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இன்றைய பூகோள அரசியலில் உண்மைகளை வெளிப்படுத்தும் விதமாக பாதுகாப்பு கவுன்சிலின் பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க வேண்டியது அவசியம் என்று கூறினார். அரசுகளுக்கிடையே மேற்கொள்ளப்படும் உடன்படிக்கைகளுக்கு இதர நாடுகளின் ஆதரவு கிடைக்கப் பெறாத நிலையில் அதனை கைவிடும் சூழ்நிலை கடந்த பதினாறு ஆண்டுகளில் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஐநா பாதுகாப்பு சபையில் இடம்பெறுவது குறித்த விஷயத்தில் சீனா சில குறிப்பிட்ட சீர்திருத்தங்களுக்கு மட்டுமே ஆதரவு அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவையும் ஜப்பானையும் பாதுகாப்பு கவுன்சிலில் சேர்ப்பதற்கு அந்நாடு எதிர்ப்பு தெரிவித்து வருவதையும் திரு அன்டோனியோ குட்டரஸ் சுட்டிக்காட்டினார். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இன்று நடைபெறும் ஆடவர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா ஜெர்மனியை எதிர்கொள்கிறது. புவனேஸ்வரில் இப்போட்டி மாலை மணி ஐந்து பதினைந்துக்கு தொடங்குகிறது. இரவு மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறும் மகளிர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா ஸ்பெயின் அணியை எதிர்கொள்கிறது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் தில்லி உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. வதோதராவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்குகிறது. கராச்சியில் நடைபெறவுள்ள முதலாவது ஆட்டத்தில் பாகிஸ்தான் நியூசிலாந்து அணியை எதிர்கொள்கிறது. கத்தார் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா போர்ச்சுகலின் நுனோ போர்கேஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது.
ஆசிய கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டி சீனாவின் சென்சியா நகரில் இன்று தொடங்கியது. துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் திவா பாட்டியா, கிரீஸின் சாப்ஃபோ இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுயசார்பு மற்றும் வளர்ச்சிக்கான பாரதத்தை கட்டமைக்க சத்ரபதி சிவாஜியின் வரலாறு வழிகாட்டியாக அமையும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். கிராமப்புற மக்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கான திட்டங்களை மத்திய அரசு முனைப்புடன் செயல்படுத்தி வருவதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு மழை வெள்ளம் மற்றும் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஐந்து மாநிலங்களுக்கு ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு கோடி ரூபாய் கூடுதல் நிதியை விடுவிக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. புதிய தலைமை தேர்தல் ஆணையராக திரு ஞானேஷ்குமார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். புரோ ஹாக்கி லீக் போட்டியில் இந்தியா இன்று ஆடவர் பிரிவில் ஜெர்மனியையும் மகளிர் பிரிவில் ஸ்பெயினையும் எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.